கிறிஸ்துவில் அன்பானவர்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இப்போ பரிசுத்த ஆவியாரை பற்றி நம்ம பேச போகிறோம். பரிசுத்த ஆவியானவரும் மற்ற ஆண்டவரும் வந்து இந்த தந்தையுடைய திட்டத்தை இப்போ என்ன அந்த பூலோகத்தில் என்ன பண்ணாங்கன்றதை இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். குறிப்பாக யோவான் நற்செய்தி அதிகாரம் 15 இறைவசனம் 19 நீங்கள் உலகை சார்ந்தவர்களாக இருந்திருந்தால் தனக்கு சொந்தமானவர்கள் என்னும் முறையில் உலகு உங்களிடம் அன்பு செய்திருக்கும். நான் உங்களை உலகிலிருந்து பிரித்தெடுத்து விட்டேன், நீங்கள் உலகை சார்ந்தவர் அல்லன்றார். அதாவது பரிசுத்த ஆவியார் வந்து நம்ம உள்ளத்துக்குள்ளே நம்ம வந்துட்டார்னா நம்ம வந்து உலகை சார்ந்தவர் கிடையாது. அதான் பரிசுத்த ஆவியார் சொல்கிறார். பரிசுத்த ஆவியார் என்ன சொல்கிறாரா, இந்த உலகை சார்ந்தவர்கள் என்றால் அவங்க வந்து பாவத்தில் மூழ்கிடுவாங்க. ஆனால் பரிசுத்த ஆவியார் உள்ளே வந்தால் பாவம் என்ன, நீதி என்ன, உண்மை என்ன நம்மளுக்கு தெரிய வரும். ஸோ அதனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து அவர் இருந்த வரைக்கும் தந்தையோட திட்டத்தை நிறைவேற்றினார். நான் சென்று மீண்டும் வருவேன் என்று இரண்டாம் வருகை பற்றி சொன்னார். ஆனால் நடுப்புற என்ன சொல்கிறாருன்னா, நான் சென்றால் தான் தூய ஆவியார் வருவார், அவர் தான் உங்களை உண்மையை வெளிப்படுத்துவார்ன்றார். உண்மையை வெளிப்படுத்துவார். உண்மை என்றால் என்ன? ஆண்டவர் இயேசு தான். இயேசுவை நம்ம அறிகின்ற அறிவை எவ்வளோ எவ்வளோ அறிஞ்சிக்கிறோமோ அந்த அளவுக்கு உண்மையை வெளிப்படுத்துவார். அதனால் நம்ம வந்து உலகை சார்ந்தவர்கள் அல்ல. பரிசுத்த ஆவியார் யாருடைய உள்ளத்தில் இருக்கோ அவங்க உலகை சார்ந்தவர்கள் கிடையாது. நம்மளை இந்த உலகத்திலிருந்து தேர்ந்தெடுத்து விட்டார் தான் என்று ஆண்டவர் சொல்றார். அதிலே குறிப்பாக அதிகாரம் 15:26, யோவான் அதிகாரம் 15:26 தந்தையிடமிருந்து நான் உங்களை அனுப்புகிற துணையாளர் வருவார், அவரே தந்தையிடமிருந்து வந்து உண்மையை வெளிப்படுத்த தூய ஆவியார் ஆவார்ன்றார். ஸோ தூய ஆவியார், நான் சென்று தூய ஆவியார் வந்தாதான், தந்தையிடமிருந்து வந்தாதான் உங்களை வந்து வழிநடத்துவார், உண்மையை பற்றி அறிவிப்பார் என்று சொல்றார். உண்மை என்பது யாரு? இயேசுதான். இயேசு இங்கே என்னென்ன போதனை செய்தார், என்னென்ன பணிவிடை செய்தார், மக்களுக்கு எப்படி வாழ்ந்தார், எப்படி தியாக மனப்பான்மையோடு வாழ்ந்தார்ன்றது சொல்றது தூய ஆவியார் இருந்தால்தான் உங்களுக்கு என்னை பற்றி தெரியும் என்று சொல்றார். ஏற்கனவே சொல்லியிருக்காரு, இப்போவும் சொல்ல வரார். தூய ஆவியார் வந்து நம்ம உள்ளுக்குள்ளே வந்தாதான் நமக்கு எது பாவம் செய்கிறோம், எது வந்து நம்ம அநியாயம் பண்ணுறோம், எது நீதியாக வாரோன்றது தெரியும்.
அதாவது நம்மளுக்குள்ள சுயநலம் இருக்கக்கூடாது. சுயநலம் இருந்தால் தான், சுயநலம் இருந்துச்சுன்னா தூய ஆவியார் அவங்களுக்குள்ள இல்லைன்னு அர்த்தம். தன்னை பற்றி முதல்ல வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம யார், நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம செயல் என்ன அப்படின்னு முதல்ல நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கணும். அதுக்காக நீங்கள் டைம் ஒதுக்கி ஒரு நாளைக்கு 24 மணி நேரம்னா 8 மணி நேரம் நம்ம தூங்க போகிறோம். மீதி இருக்கிற ஒரு 8 மணி நேரம் வேலை செய்ய போகிறோம். மீதி 8 மணி நேரம் நம்ம இருக்கிறோம். அந்த டைம்லேயாவது நம்மளை பற்றி முதல்ல வந்து நம்ம செல்ஃப் டிசிப்ளின்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணும். நம்ம அதை பற்றி தெரிஞ்சுக்கணும். நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம என்ன செய்கிறோம், அப்படி தெரிஞ்சாதான் நம்ம வந்து அடுத்த காரியத்துக்கு நம்ம போக முடியும். அதுக்கு தெரிஞ்சுக்கணும் ஒரே காரணம் பரிசுத்த ஆவியார் வரணும். பரிசுத்த ஆவியார் நம்ம உள்ளுக்குள்ளே வந்தால் தான் நம்ம இந்த உலகத்தை பற்றி தெரிய முடியும். இந்த உலகத்தில் என்ன நடக்குது தெரிய முடியும். சுயநலம் இல்லாமல் இந்த உலகத்தில் வாழணும்னா பரிசுத்த ஆவியார் நம்மளுக்கு தேவை. அவரை தினமும் நீங்கள் கேட்கணும். அதுக்கப்புறம் இந்த தூய ஆவியார் வந்து நம்ம உள்ளத்தில் வந்து இருக்கணும். கண்டிப்பாக இருந்தே ஆகணும். அது இல்லாமல், தூய ஆவியார் இல்லாமல் நம்ம இந்த உலகத்தில் எதையுமே செய்ய முடியாது. எங்கேயுமே நம்ம போராட முடியாது. எவ்வளோ துன்பங்கள் கஷ்டங்கள் வந்தாலும் நம்மளால் தாங்கிக் கொள்ள முடியாது. துணையாளர் தேற்றவாளர் வந்தாதான், நம்ம உள்ளத்தில் தேற்றவாளர் வந்தாதான், தூய ஆவியார் வந்தாதான் இந்த உலகத்தில் எவ்வளோ துன்பங்கள் கஷ்டங்கள் யார் என்ன பண்ணாலும் அதை தாங்கிக்கக்கூடிய சக்தியும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அறிகின்ற சக்தியும் தருவார். ஸோ இந்த பெந்தகோஸ்து நாளிலே நம்ம வந்து பரிசுத்த ஆவியார் பெற்று நம்ம இந்த உலகத்தில் செயல்பட, நம்ம மட்டும் இல்லாமல் இந்த சமூக வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு இருக்கின்ற மக்களை வந்து பரிசுத்த ஆவியார் அவங்களுக்கும் தந்து, அவங்களும் இயேசுவினுடைய பாதுகாப்பு தந்து, அவங்கள இந்த உலகத்தை வாழ்க்கையிலேருந்து கொண்டு வர நம்மளை பாடுபடணும். இதுதான் சீடத்துடைய வாழ்க்கை. அதான் ஆண்டவர் சொல்லிட்டு போயிறார். நான் ஒரு 12, அவர் வந்து ஒரு 12 பேர் வச்சு இந்த உலகத்தையே சாதிச்சார். ஸோ அது மாதிரி இந்த உலகத்தை சாதிச்சு இன்றைக்கி பல கோடி மக்கள் கிறிஸ்தவ மக்கள் இருக்காங்க. ஸோ இன்றைக்கி நம்மளும் வந்து கிறிஸ்தவ மக்கள். கிறிஸ்தவ மக்கள் என்னன்னா, நம்ம வேலையே பரிசுத்த ஆவியார் உள்ளத்தில் பெற்று நம்ம பாவத்தில் இருக்கிற மக்களை மன டிப்ரெஷனை மாற்றி அவங்கள வந்து ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்து நடைப்பாதையில் அவங்களுடைய ஒழுக்கங்களையும் நியமங்களையும் திட்டங்களையும் அவரை வழி நடத்தணும். அப்போ தான் அவங்க அந்த மக்கள் வந்து உலக பாவத்திலிருந்து அவங்க நீங்குவாங்க. அவங்க பாவம் எதுவும் செய்ய மாட்டாங்க, நிலைவாழ்வு பெறுவாங்க. ஸோ அதுக்கு தான் பரிசுத்த ஆவியார் தேவை. ஸோ இந்த நாள் வந்து பெந்தகோஸ்து நாள், பரிசுத்த ஆவியார் நாள். இன்றைக்கி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மளுக்கெல்லாம் வந்து இன்றைக்கி 40 நாள் இருந்து நம்ம கூட இருந்து இன்றைக்கி விண்ணேற்றம் அடைந்த நாள். ஸோ இந்த நாளில் நீங்கள் வந்து பரிசுத்த ஆவியார் கேட்டு பெற்று ஆண்டவருடைய அந்த கருத்துக்கள் என்னென்னு தெரிந்து கொண்டு அதன்படி நீங்கள் செயல்படணும். அதிலே யோவான் நற்செய்தி 16:7 படிங்க. யோவான் நற்செய்தி 16:7, நான் உங்களிடம் சொல்வது உண்மையே, நான் போவதால் நீங்கள் பயனடைவீர்கள், நான் போகாவிட்டால் துணையாளர் உங்களிடம் வரமாட்டார். ஆண்டவரே சொல்றார் பாரு, நான் போகாவிட்டால் துணையாளர் உங்களிடம் வரமாட்டார். ஆண்டவர் இயேசு இந்த உலகத்தில் வந்தார், அவருடைய திட்டங்களை நிறைவேற்றினார். தந்தையுடைய திட்டத்தை நிறைவேற்றி அவர் வந்து இறந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து போவார். அவர் போனாதான் அவர் போனால் தான் தூய ஆவியார் வருவார்ன்றார். ஸோ தூய ஆவியார் என்ன? அவர் தூய ஆவியார் வந்தால் தான் உண்மைன்றது நம்மளுக்கு தெரியும். இப்போ சீடர்கள் எல்லாமே ஞானஸ்தானம் பெற்று சீடர்கள் ஆகுறாங்க. ஆனால் கிறிஸ்தவ மக்கள் சொல்கிறாங்க. ஆனால் தூய ஆவியார் உள்ளத்தில் வந்தால் தான் நம்ம வந்து ஆண்டவர் இயேசுவை நம்ம நல்லா அறிஞ்சிக்க முடியும். அவருடைய நியமங்களையும் சட்டத்திட்டங்களையும் அவருடைய கருத்துக்களையும் எண்ணங்களையும் நம்ம புரிஞ்சிக்க முடியும். நம்ம புரிஞ்சாதான் அதன்படி இந்த உலகத்தில் செயல்பட முடியும். ஸோ அதனால தான் அவரே ஆண்டவர் சொல்லிட்டு போனார், உண்மையை அறிவிக்கிறதுக்கு ஆண்டவர் பரிசுத்த ஆவியார் வருவார்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதிலே யோவான் அதிகாரம் 16:8 சொல்கிறாரு பாருங்க. அவர், அதாவது அவர் யாரே? தூய ஆவியார். அவர் வந்து பாவம், நீதி, தீர்ப்பு ஆகிய பற்றி உலகினர் கொண்டுள்ள கருத்துகள் தவறானவை என்று எடுத்து காட்டுவார். அதாவது பரிசுத்த ஆவியார் வந்தாதான் இந்த உலகத்தில் என்ன தப்பான செயல் செய்கிறாங்க, உலகத்தில் என்ன தப்பு நடக்குதுன்னு எடுத்து காட்டுவார்ன்றார். ஸோ பரிசுத்த ஆவியார் வந்தாதான் உண்மையை எடுத்து காட்டுவார். இந்த பாவத்திலேருந்து அப்போ தான் நம்ம வந்து வெளியே வர முடியும். அதனால் தூய ஆவியார் வந்து உங்கள் உள்ளத்தில் இருந்தால் தான் நல்லா உற்சாகமாகவும் செயல்படணும், நம்மளுக்கு நல்ல ஒரு தெம்பு கிடைக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம அந்த சமுதாயத்தை மாற்ற முடியும். அதை வந்து அந்த உலகத்தில் இருந்த அனைத்து பாவங்களை மாற்றி இயேசுடைய திட்டத்துக்கு கொண்டு வர முடியும். அவர் இயேசு என்ன சொன்னார்? நான் சொன்னதை செய்யுங்கள் தான் சொல்றார். உலகம் சென்று நற்செய்தியை பறைசாற்றுங்கள் சொல்றார். அதிலே 16வது அதிகாரம் யோவான் நற்செய்தி 16 அதிகாரம் 15 சொல்றார் பாருங்க. தந்தையுடைய யாவும் என்னுடையவை, எனவேதான் அவர் என்னிடமிருந்து பெற்று உங்களுக்கு அறிவிப்பார் என்றார். ஸோ தூய ஆவியார் வந்து எங்கிட்ட இருந்து கேட்டு தான் உங்களுக்கு அறிவிப்பார் என்றார். ஸோ தந்தையும் நானும் ஒன்று. தந்தையிடமிருந்து தந்தை உள்ளத்தை எப்படி நான் பூரிப்படை செய்தனோ, என்னுடைய தந்தைகிட்ட கேட்டு நான் அறிந்து நான் சொல்கிறது தான் அவர் தூய ஆவியார் செய்வார்ன்றார். ஸோ தூய ஆவியார் என்ன சொல்கிறாரோ, தூய ஆவியார் என்ன நடக்க சொல்கிறாரோ, தூய ஆவியார் வந்து நம்மளுக்கு உற்சாகப்படுத்தணும்னா, தூய ஆவியார் நம்மளுக்கு ஒரு தெம்பு கொடுக்கணும்னா, தூய இந்த உலகத்தில் உள்ள கஷ்டங்களை துன்பங்களை நம்ம ஏற்று அதன்படி செயல்படணும்னா தூய ஆவியார் வந்தால் தான் இயேசுடைய உண்மைத்தன்மை என்னன்னு தெரியும், நம்ம சமுதாயத்தை அறிவிக்க முடியும். ஸோ அதனால தான் சொல்கிறாரு, தந்தையுடையவை யாவும் என்னுடையவை, எனவே தான் அவரிடமிருந்து பெற்று உங்களுக்கு அறிவிப்பார் என்றார். ஸோ தூய ஆவியார் வந்து இயேசு கிட்ட என்ன பெற்றாரோ அதுதான் அறிவிப்பார். அதிலே யோவான் நற்செய்தி 21:15 யோவான் சொல்றாரு, அவர்கள் உணவருந்திய பின் இயேசு சீமோன் பேதுருவிடம், யோவானின் மகன் சீமோனே, நீ இவைகளை விட மிகுதியாக என் மீது அன்பு செலுத்துகிறாயா என்று கேட்டார். அதாவது பேதுரு வந்து கேட்கிறார். ஆண்டவர் இயேசு என்ன கேட்கிறாரு? முதல்ல பேதுரு வந்து அவர் வந்து ஆண்டவர் இறந்துட்டான்னு சொல்லிட்டு அவங்க என்ன நினச்சாங்க, அந்த ரோமருடைய ஆட்சியை வந்து அடிமைத்தனத்திலிருந்து மக்களை வந்து மீட்டு ஏசப்பா காப்பாற்றுவார்னு நினச்சாங்க. ஆனால் அவர் வந்து இது மாதிரி இறந்துட்டாரு, இறந்து போனார் உயிர் தழுவார் என்று மறைமுகமாக சொன்னார். அது அவங்க புரிஞ்சிக்கல. அதுக்கப்புறம் வந்து ஏசப்பா காப்பாற்றுவார், அரசாழ்வார், இந்த நாட்டை அரசாழ்வார் என்று அவங்க நினச்சாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அவர் வந்து ஆண்டவர் இறந்து போன பிறகு அவங்க என்ன பண்ணுறாங்க, பழைய நிலைமைக்கு போயிடுறாங்க. அப்போது திருப்பி ஆண்டவர் காட்சி தந்து கடவுள் காட்சி தந்து கேட்குறாரு, யோவானின் மகன் சீமோனே, நீ இவைகளை விட மிகுதியாக என் மீது அன்பு செலுத்துகிறாயா கேட்குறாரு. அதாவது ஏசாப்பாக்கு ஒரு சந்தேகம் வருது, கேட்குறாரு அவர், நீ அன்பு செலுத்துகிறாயா? அவர் சொல்கிறாரு, ஆம் ஆண்டவரே, எனக்கு உன் மீது அன்பு உண்டு, உமக்கு தெரியுமே என்று இயேசு அவரிடம், அப்படியானால் என் ஆட்டுக்குட்டிகளை பேணி வளர்ந்தார். ஆட்டுக்குட்டிகள்லாம் மக்கள், குட்டிகளும் இருக்காங்க, பெரு கடாயங்களும் இருக்காங்க, எல்லாருமே என்னுடைய மக்களை நீங்கள் வந்து ஆளணும், நீ வந்து அவங்க உங்களை நம்பி தான் நான் விட்டுட்டு போகிறேன், என் மக்கள் வந்து ரொம்ப பாவப்பட்டிருக்காங்க, அவங்க ரொம்ப சமுதாயத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க, அவங்களெல்லாம் காப்பாற்றணும் அப்படின்னு விட்டுட்டு போகிறார். யோவான் நற்செய்தி 21 அதிகாரம் 17 மூன்றாம் முறையாக இயேசு அவரிடம், யோவானின் மகன் சீமோனே, உனக்கு என்னிடம் அன்பு உண்டா என்று கேட்டார். அவர் மறுபடியும் பேதுரு கேட்கிறார். ஏன்னு கேட்டால், நீங்கள் உங்கள் வாழ்க்கையை எண்ணி நீ வாழாதீங்க, உங்களை நினச்சி வாழாதீங்க, உங்களுக்கு சுயநலம் தேவையில்லை, சுயநலமாக எனக்காக வாழுங்க, நான் என்ன செய்தேன், என் விருப்பம் என்ன, அதை கடைபிடிச்சு நீங்கள் வந்து வாழுங்க, அதை கடைபிடிச்சு மக்களை வந்து அந்த உலகத்து பாவத்திலேருந்து மீட்டுங்க தான் சொல்கிறாரு. ஸோ அதனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து என்ன சொல்றாரு பாருங்க, மூன்றாம் முறையாக இயேசு அவரிடம், யோவானின் மகன் சீமோனே, உனக்கு என்னிடம் அன்பு உண்டா என்று கேட்டார். எனக்கு உன்னிடம் அன்பு உண்டு என்று இயேசு மூன்றாம் முறை கேட்டதால் பேதுரு துயரற்று அவரிடம், ஆண்டவரே, உமக்கு எல்லாம் தெரியுமே, உனக்கு உன் மீது அன்பு உண்டு என்பது நீ அறியாதது ஒன்றான்றார். ஸோ அவர் எதுக்கு கேட்குறார், சந்தேகப்பட்டு கேட்குறாருன்னா, நான் விட்டு சென்ற மக்கள் வந்து மறுபடியும் வந்து அவங்க வந்து வேற வழி சுயநலமாக போயிட போகிறாங்க அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. வேற வழி இல்லை. அவர் நினைக்கிறது என்னன்னா, நீங்கள் வந்து சுயநலமாக இந்த உலகத்தில் வாழாதீங்க, வாழ்ந்தால் நீங்கள் எங்கள் பிள்ளை இல்லை, சுயநலமாக வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கு பரிசுத்த ஆவியார் இல்லைன்னு அர்த்தம். பரிசுத்த ஆவியார் இருந்தால் தான் நம்ம வந்து சுயநலமாக வாழ மாட்டோம். அன்பு, பாசம், ஒற்றுமை, ஒரு பாதுகாப்போடு நம்ம வாழ்வோம். ஸோ பரிசுத்த ஆவியார் நம்மளை வந்து வர வைத்து அனுதினமும் பரிசுத்த ஆவியார் கேளுங்க. அப்போ தான் ஆண்டவர் அறிகின்ற அறிவை ஒரு தருவார். பரிசுத்த ஆவியாருடைய வேலை என்ன? அவருடைய வேலை என்னன்னா, ஆண்டவரை பற்றி நன்றாக தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சு அதன்படி மக்களுக்கு அறிவிக்கணுன்றது தான் பரிசுத்த ஆவியாருடைய பணி. ஸோ பரிசுத்த ஆவியுடைய பணி வந்து அப்படி என்றால் இயேசு கிறிஸ்துவுடைய வேலை என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இயேசு கிறிஸ்துவுடைய வேலை என்ன, அவருடைய பணி என்ன தெரிஞ்சுக்கணும்னா பரிசுத்த ஆவியார் நம்ம உள்ளத்துக்கு போகணும். நம்ம உள்ளத்துக்கு பரிசுத்த ஆவியார் வந்தால் தான் நம்ம செயல்பாடுகளை கொண்டு வர முடியும். ஆண்டவர் இயேசு போல் நம்ம வாழ முடியும். அவருடைய எப்படி இந்த உலகத்தில் கஷ்டப்பட்டார், இன்ப துன்பங்கள்லாம் கஷ்டப்பட்டு மக்களை எப்படி மன அழுத்தத்திலிருந்து, டிப்ரெஷன்லேருந்து காப்பாற்றி, அவங்கள பாவத்திலேருந்து காப்பாற்றி எப்படி நல்ல நிலைவாழ்வை கொடுத்தாரோ அது மாதிரி நம்மளுக்கு கொடுக்க முடியும். நம்மளுக்கு கொடுக்க முடியும்னா நமக்கு இன்றைக்கி இந்த பெந்தகோஸ்து நாளில் பரிசுத்த ஆவியார் கேட்டு அவரை பெற்று வாழணும். ஸோ இயேசு என்ன சொன்னாரோ நம்ம அதை தான் செய்யணும், நம்ம வேறு எதுவும் செய்யக்கூடாது. முதல்ல செல்ஃப் டிசிப்ளின் வேணும். அதாவது நம்ம சுயமாக வாழணும். அதாவது நான் எல்லாம் என்ன சொல்ல வரேன்னா, சுயநலம் இல்லாமல், சுயநலன்றது நமக்காக வாழுறது, நமக்காக வாழ்கின்ற சுயநலம் இல்லாமல் பிறருக்காக வாழணும் அப்படின்னு எண்ணம் எப்போ உருவாகும்? பரிசுத்த ஆவியார் வந்தால் தான் உருவாகும். பரிசுத்த ஆவியார் வந்தால் தான் ஏசப்பாவுடைய அந்த சட்டங்கள், திட்டங்கள், நடவடிக்கைகள், பணிகள் தெரியும். ஸோ தெரிஞ்சால் தான் நம்ம அதன்படி இந்த உலகத்தில் செயல்பட்டு வாழ முடியும். சுயநலமாக வாழாமல், அதாவது பிறருக்காக வாழணும் என்ற எண்ணம் பரிசுத்த ஆவியார் பெற்று பிறருக்காக வாழணும், வாழ்வோம். தந்தையுமே போற்றுகிறேன், புகழம் ஆராய்க்கிறப்பா. இயேசுவை போற்றுகிறேன், புகழம் ஆராய்க்கிறப்பா. இந்த நாளுக்காக நன்றி சொல்லுவோம்ப்பா. நாங்கள் ஒவ்வொரு நாளும் பரிசுத்த ஆவியார் பெற்று ஆண்டவருடைய திட்டத்தை, பணியை நிறைவேற்றி மக்களுக்கு அறிவிக்க வல்லமையுள்ள பிள்ளையாக எங்களை மாற்றும் அப்பா. பரிசுத்த ஆவியானவரை நீங்கள் எப்படி ஆண்டவருடைய பற்றி அறிய அறிய நீங்கள் எங்களுக்கு சக்தி கொடுத்தீர்களோ, ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு ஆண்டவர் பற்றி அறிஞ்சு அவங்களுக்கு அறிகின்ற அறிவை கொடுத்து அதை மக்களுக்கு எடுத்து சொல்ல வல்லமையுள்ள பிள்ளையாக எங்களை மாற்றும் அப்பா. மக்களை இந்த பாவத்திலிருந்து மீட்டு, இந்த உலக பாவங்களை மீட்டு நிலை வாழ்வை அடைய வல்லமையுள்ள பிள்ளையாக எங்களை மாற்றும்ப்பா. மாற்றியதுக்காக நன்றி அப்பா. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்திருக்கின்ற அனைத்து கிறிஸ்தவர்களையும், இந்த நிகழ்ச்சியை பார்த்த அனைத்து கிறிஸ்தவர்களையும் பரிசுத்த ஆவியார் தந்து அவங்க வல்லமையுள்ள பிள்ளையாக மாற்றி இந்த சமுதாயத்தில் பாவத்தை போக்க வல்லமையுள்ள பிள்ளையாக மாற்றும் அப்பா. இளைஞர்களும் சரி, இனிமேல் வரும் காலத்தில் ஒவ்வொரு பிள்ளைகளும் பரிசுத்த ஆவியார் பெற்று ஆண்டவரை அறிந்து அந்த சமுதாயத்தில் எடுத்து கூறி அவருடைய திட்டங்களையும் அவருடைய மனநிலையையும் எடுத்து கூறி மக்களை மாற்ற வேண்டும் என்று வல்லமையிலே பிள்ளையாக மாற்றும் இயேசு ராஜா. இந்த நாளுக்காக நன்றி சொல்லுவோம்ப்பா. இங்கே வந்தவர்கள் அனைவரையும் நன்றி அப்பா. எல்லோரும் நல்லா இருக்கணும் இயேசு ராஜா, எல்லோரும் நல்லா இருக்கணும்ப்பா. எங்கள் ஆண்டவர் ரட்சகர் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.